குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோ முனிமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அஸ்மத் குருபியோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 20/8/2024 பிரதமை திதி இரவு மணி 10:59 மணி வரை, பின்னர் திதியை. அவிட்ட நட்சத்திரம் காலை 7:54 மணி வரை, பின்னர் சதயம். காலை 7:54 வரை சித்த யோகம், பின்னர் யோகம் சரியில்லை. ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. வாரசூளை வடக்கு, பரிகாரம் பால். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய கிரக நிலை: ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி வக்ரம், சந்திரன், மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, இப்போ பொதுவாக குழந்தைங்களுக்கு பேர் வைக்கும் போது ஒரு பக்கத்தில் ஜாதகம் கணிச்சிருப்பாங்க. இப்போ அதுவே கம்ப்யூட்டரில் போடும்போது 2-3 பக்கமாக இருக்கும். இப்போ ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் வரும்போது எந்த ஜாதகத்தை எடுத்துக்கலாம்?
பொதுவாக இந்த குழந்தைகளுக்கு நாமகரணத்துக்காக என்ன பண்ணுவான், பொதுவாக ஒரு ராசி கட்டம் போட்டிருப்பான். அதில் தசாபுத்தி இருக்காது, அப்புறம் கிரக பாத சாரம் இருக்காது, நவாம்சம் இருக்காது. அந்த மாதிரி இருந்தால் அந்த ஜாதகத்தை நம்ம எடுத்துக்க வேண்டாம். பழைய ஜாதகத்தை, பழைய ஜாதகன்றதுனால அது உயர்ந்தது நம்ம நினைக்க வேண்டாம். கம்ப்யூட்டரில் ராசி நவாம்சம் பாவஸ்படம் இதெல்லாம் தெளிவாக போட்டிருந்தால் கம்ப்யூட்டர் ஜாதகத்தை எடுத்துக்கங்க. ஆனால் ஜனனமாகும் பொழுதே உங்கள் குடும்ப ஜோதிடர் முழுமையாக ஒரு ஜாதகத்தை கணிச்சு கொடுத்துருந்தால் அந்த ஜாதகத்துக்கு நீங்கள் முக்கியத்துவம் எடுத்துக்கலாம். பொதுவாக முழுமையான ஜாதகம்னா குறைந்தபட்சம் ராசி, நவாம்சம், கிரக பாதசாரம், பாவஸ்படம், அதே நேரத்தில் தசா புத்தி இருப்பு, இதெல்லாம் இருக்கணும். இருந்தால் அதை முழுமையான ஜாதகம்னு எடுத்துக்கலாம். அப்போ நம்ம குடும்ப ஜோதிடர் எழுதி கொடுத்ததை எடுத்துக்கலாம். ஆனால் நாமகரணத்துக்காக ஒரு பக்கம் எழுதி கொடுப்போம், ராசி கட்டம் மட்டும் போட்டிருக்கோம். சில பேர் லக்னம் கட்டம் கூட போடாமல் வச்சுருக்கிறத பார்த்துருக்கோம். அந்த மாதிரி இருந்தால் அதை எடுத்துக்க வேண்டாம். தொடர்ந்து நம்ம ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் ராசிக்கான பலன்களை காணலாம். மேஷ ராசி அன்பர்களே, தேக ஆரோக்கியம் சீராக இருந்து வரும். மதிப்பும் அந்தஸ்தும் உயரும். பண நடமாட்டம் திருப்திகரமாக இருந்து வரும். கொடுக்கல் வாங்கல் இனங்கள் வளர்ச்சியடையும். நிலம், வீடு, வாகனம் போன்றவற்றால் லாபம் உண்டாகும். எதிரிகள் விலகி போவார்கள். வழக்கு விவகாரங்களில் வெற்றிக்கான சந்தர்ப்பம் கூடி வரும். தனவந்தர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். வெளியூர் பயணம் சற்று சோர்வை ஏற்படுத்தலாம். மேலதிகாரிகளின் ஆதரவும் பாராட்டும் உத்தியோகஸ்தர்களுக்கு கிடைக்கும். பெண்களின் உடல் நலனில் அக்கறை செலுத்த வேண்டும். விவசாயிகளுக்கு விளைச்சல் நன்றாக இருந்தாலும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது. சிலருக்கு வேலை வாய்ப்புகள் தேடி வரக்கூடும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை செலுத்துவது நல்லது. பேச்சில் சில விஷயங்களை தவிர்க்க வேண்டும். யோசித்து பேசுவது நல்லது. குடும்பத்தில் சுமூகமான உறவுகள் இருக்கும். அரசு விவகாரங்களில் நல்ல திருப்திகரமான போக்கை காண முடியும். ரிஷபராசி அன்பர்களே, உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வீண் செலவுகள் தவிர்க்க முடியும். அதே நேரத்தில் மனைவியின் ஆரோக்கியத்தில் நல்ல அபிவிருத்தி காண முடியும். பெண் குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் உண்டு. உத்தியோகஸ்தர்கள் பணிபுரியும் இடத்தில் சற்று முக்கியமான ஆவணங்களை கவனமாக கையாள வேண்டும். சுபகாரியம் சம்பந்தமான பேச்சுவார்த்தை நடைபெறும். புதிய சொத்துக்கள் சிலருக்கு கிடைக்கும். குடும்ப நலன் சீராக இருந்து வரும். கணவன் மனைவி இடையே சிறு சிறு பூசல் ஏற்பட்டு பின் சமாதானமாகும். ஒவ்வொருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது அவசியமானதாகும். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு புகழ் ஏணியில் இருக்க வாய்ப்புண்டு. உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு ஒரு சிலருக்கு உத்தியோக வாய்ப்பு ஏற்படும். திடீர் பொருள் வரவு உண்டு. சில சமயம் மனதில் சோர்வு தோன்றக்கூடும். பெரியோர்களின் ஆதரவு கை கொடுக்கும். வெளியூர் பயணம் பயன் தரும். தானிய வியாபாரம் செய்வோர்கள் நல்ல லாபம் காண முடியும். எதிர்பார்த்த பண உதவி சிலருக்கு கேட்ட இடத்தில் கிடைக்கும்.
மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் அறிவாற்றல், செயல்திறமை, தோற்றப்பொலிவு ஆகியவை பளிச்சிடும். பண நடமாட்டம் திருப்திகரமாக இருக்கும். நிலம், வீடு, வாகனங்கள் போன்ற இனங்கள் லாபம் தரும். புதிய சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படும். இயந்திர பணியாளர்கள் ஏற்றம் பெறுவர். உடன் பிறந்தவர்களால் நல்ல ஆதாயம் கிடைக்கும். சிலருக்கு மனதில் சிறு சலனம் ஏற்படும். பயணத்தின் பொழுது விழிப்புணர்வு தேவை. எதிரிகள் விலகிச் செல்வார்கள். ஏற்றுமதி இறக்குமதி வாணிபம் லாபம் தரும். கணவன் மனைவி இடையே உறவுகள் சீராக இருந்து வரும். அக்கம் பக்கம் அயலாரிடம் சுமூகமாக பழகுவதன் மூலம் சில பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். வியாபாரத்தில் பண வரவு சந்தோஷம் தரக்கூடிய அளவு இருக்கும். சிலருக்கு வங்கி கடன் உதவி கிடைக்கும். புதிய பொருட்கள் வாங்குவதில் அனுகூலமான பலனுண்டு. மகன் அல்லது மகளால் மன திருப்தி ஏற்படும். அயல்நாட்டு தொடர்புகள் சிலருக்கு லாபம் தரும். எதிர்பாராத செலவுகள் சிலருக்கு ஏற்படலாம். வாழ்க்கை துணைவியரால் ஏற்றம் உண்டு. விருந்தினர் வருகையால் செலவுகள் கூடும். எழுத்தாளர், பத்திரிகை துறை சார்ந்தவர்களுக்கு ஓரளவு முன்னேற்றம் உண்டு. கடகராசி அன்பர்களே, இதுவரை இருந்த பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்தில் நற்காரியங்கள் நிகழ வழி ஏற்படும். நல்லவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். எதிரிகளின் வலு குறையும். மனதில் தெளிவும் தன்னம்பிக்கையும் கூடும். வேலை இல்லாதவர்களுக்கு தகுந்ததொரு வேலை வாய்ப்பு தேடி வரக்கூடும். கடித போக்குவரத்துக்கள் நல்ல செய்தியை கொண்டு வரும். தெய்வ திருப்பணி செய்ய சிலருக்கு எண்ணம் உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் நலனில் சற்று அக்கறை செலுத்துவீர்கள். மாணவர்கள் படிப்பில் முழு கவனம் செலுத்தினால் முன்னேற்றம் காண வழி பிறக்கும். சிலருக்கு கடன் சுமை குறையக்கூடும். தேவையான உதவிகள் அதிக முயற்சி இன்றி கிடைக்கும். இதுவரை கவலை தந்த ஒரு பிரச்சனை மறையக்கூடும். கலைத்துறை உள்ளவர்களுக்கு அனுகூலமான சூழ்நிலை உண்டு. அயல் நாட்டு தொடர்புகள் ஆதாயம் தரும். சுபகாரியங்கள் இல்லத்தில் நிகழ வாய்ப்புண்டு. இயந்திர பணியாளர்கள், இன்ஜினியர் ஆகியோர் ஓரளவு வளர்ச்சி காண்பர். பத்திரிகையாளர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் தேக ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். சிலருக்கு மட்டும் அடிக்கடி அலைச்சல், வீண் செலவுகள், விரயங்கள் ஏற்படலாம். உறவினர் வருகை ஏற்படும். சிலருக்கு எதிர்பாராத செலவினங்கள் உண்டு. கணவன் மனைவி இடையே ஒற்றுமை இருக்கும். நல்ல செய்திகள் கேட்க வாய்ப்புண்டு.
அரசியல்வாதிகளுக்கு பலவிதங்களில் தடைகள் வந்து பின் நீங்கும். இன்று தேக நலனில் முன்னேற்றம் உண்டு. கலைத்துறை சேர்ந்தவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான போக்கு தென்படும். பேச்சில் உங்கள் திறமை வெளிப்படும். வெளியூர் பயணம் செல்வோர்களுக்கு நல்ல லாபம் காண வாய்ப்புண்டு. சிலர் சிக்கனத்தை கையாள வேண்டி வரலாம். வங்கி பணிபுரிவோர்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சிலருக்கு ஆன்மீக பயணம் மேற்கொள்ள வாய்ப்புண்டு. குடும்ப நலன் சீராக இருக்கும். தோற்றப்பொலிவு கூடும். கலைத்துறை சேர்ந்தவர்களுக்கு முன்னணிக்கு உயர்வீர்கள். தொலைபேசி மூலம் நற்செய்தி கொண்டு வரக்கூடிய வாய்ப்புண்டு. சுபகாரியங்கள் உங்கள் உள்ளத்தில் சந்தோஷத்தை உண்டாக்கும். புதிய பொருட்கள் வாங்குவீர்கள். குடும்பத்தில் ஓரளவு சந்தோஷம் நிறைந்திருக்கும். வண்டி வாகனங்கள் வாங்க சிலருக்கு வாய்ப்பு ஏற்படும். கன்னிராசி அன்பர்களே, அரசு பணியாளர்கள் நினைத்த ஒரு நல்ல காரியத்தை சாதிப்பீர்கள். புதிய பொறுப்புகள் திறமையுடன் சமாளிக்கப்படும். நீண்ட நாட்களாக தடைபட்ட காரியம் சுமூகமாக முடியும். பணியில் செல்வாக்கு கூடும். அரசியல்வாதிகளுக்கு சிறப்பான சூழ்நிலை காணப்படும். பெண்களுக்கு எதிர்பார்த்த இனங்களில் ஆதாயம் உண்டு. உங்கள் தேக ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கும். மகன் அல்லது மகள் வழியில் நற்பலன்கள் தேடி வரக்கூடும். கணவன் மனைவி உறவுகள் ஒற்றுமை நல்ல முறையில் இருக்கும். பெண்களுக்கு எதிர்பார்க்கும் காரியத்தில் வெற்றி உண்டு. தொழில் ரீதியான ஏற்றமும் பொருளாதார ரீதியான நற்பலனும் உண்டாகும். எதிர்பார்த்த பதவி உயர்வு சிலருக்கு கிடைக்கும். புதிய கடன் திட்டங்களுக்கு எதிர்பார்த்த வங்கி கை கொடுக்கும். பயணங்களில் பெருமை ஏற்படும். இடமாற்றம் நிகழும். தாய் அல்லது தந்தை உடல் நிலையில் சற்று கவனம் தேவை. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் சுமூகமாக இருக்க வேண்டும். விருந்தினர் வருகையால் செலவுகள் அதிகரிக்கலாம். தெய்வ காரியம் ஒன்று நிறைவேறும். குடும்பத்திற்கு செய்ய வேண்டிய நல்ல காரியத்தை செய்து முடிப்பீர். ராசிக்கான பலன்களை பார்த்தோம். ராசி யோகராசி நிகழ்ச்சியில் நாளை மீண்டும் சந்திக்கலாம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.